ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்தன் கதை சொல்லவா Part 2 தொடர்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் இன்னும் பார்ட் 1 பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். குடும்ப கஷ்டத்தோட 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தாலும் அந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூல் போன அனுபவங்கிறது இன்றைக்குமே ஒரு மனசுக்கு ஒரு பூரிப்பை கொடுக்கக்கூடியது தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ ரிக்ஷா உண்டு. ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக ஒரு தாத்தா ஆட்டோ ரிக்ஷா எங்கள் ஏரியாவுக்கு ஓட்டிகிட்டு இருந்தார். மாதம் பார்த்திங்கன்னா 25 ரூபா. நான் ஒரு 7ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த ஆட்டோ ரிக்ஷாவில் போனேன். 8ஆம் வகுப்பு படிக்கும்போது ஆட்டோ ரிக்ஷாவுக்கு பணம் கட்டுறதுக்கு நம்மகிட்ட வசதி இல்லாமல் போனதுனால கவர்மெண்ட் பஸ்ஸில் அப்போதெல்லாம் வருஷத்துக்கு 17 ரூபா 50 பைசா கட்டணும் ஸ்கூலில். கட்டினோம் அப்படின்னா ஸ்கூலில் இருந்தே நமக்கு ஸ்டுடியோவுக்கு கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ ஒட்டி ஒரு பஸ் பாஸ் கொடுப்பாங்க. அப்படி ஒரு வருஷம் நான் 8th standard முடித்தேங்க. சில சமயங்களில் காலையில் நேரம் பஸ்ஸு கூட்டமாக இருக்கும். அப்போ அப்படியே பொடி நடையாக நடந்து கூட போயிருக்கிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கு லேட்டாச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 8:35க்கு கிளாஸுக்குள்ளே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு பிரின்ஸிபல் வந்து சிஸ்டர் தான். நல்ல ஒரு பெரம்பு கம்பு வச்சு நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருவாங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்டான பிரின்ஸிபல் அவங்க. அது அடிக்கு பயந்தே வேகமாக நடையும் ஓட்டமுமாக நடந்து ஸ்கூலுக்கு போயிடுவோம் பஸ்ஸு லேட்டாச்சு அப்படின்னா. அது போக பார்த்திங்கன்னா ஸ்கூல் அனுபவம்னு சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, கவிதை போட்டியாக இருந்தாலும் சரி, அப்புறம் பாரதியார் பிறந்த நாளைக்கெல்லாம் போட்டிகள் இருக்கும். எல்லாத்துலேயுமே கலந்துக்குவேன். நமக்கு ப்ரைஸ் வாங்குகிறோமோ இல்லையோ கலந்துக்கிட்டோங்கிற ஒரு திருப்தி எனக்கு எப்போவுமே உண்டுங்க. எங்கள் ஊர் சிவந்தியப்பர் கோயிலில் தான் எங்கள் பாரதியார் கவிதை போட்டியெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்துக்குவேன். ஆனால் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அந்த கூட்டத்தை பார்த்த உடனே கொஞ்சம் அழுகை வந்துடும், நடுக்கம் வந்துடும். ஆனால் ஒரு சமயம் கூட கவிதை சொல்ல முழுசாக சொல்லிடுவேன், மறந்தது கிடையாது. ஆனால் நம்ம சொல்கிற அந்த தொனிக்கும் சேர்த்து தானே நமக்கு மார்க்கு கொடுப்பாங்க. நான் அப்படி என்ன பயத்தில் பாதி அழுக ஆரம்பிச்சிடுவேன். அதனாலேயே பாதி பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரைஸ் ஒரு தடவையும் கிடச்சதில்லை. இதில் பார்த்திங்கன்னா அந்த பாரதியார் கவிதைகள்லாம் சொல்லுறதுக்கு 10 நாளைக்கு முன்னமே எங்கள் தமிழ் டீச்சர் வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அம்மான்னு தான் கூப்பிட்ணும் அவங்கள. தமிழம்மா என்ன செய்வாங்கன்னா சாயங்காலம் கலந்துக்கிற பிள்ளைங்களெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு பேச சொல்லி ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. எவ்வளோதான் எல்லா பிள்ளைங்க முன்னாடி நம்மளை பேச சொல்லி ப்ராக்டிஸ் கொடுத்தாலும் எனக்கு என்னமோ தெரியலங்க, கடைசியில் அந்த வெளி ஆட்கள் கூட்டத்தை பார்த்த உடனே வெளியே வேறு வேறு ஸ்கூல்லேருந்து தமிழ் சங்கத்தில் இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க மார்க் போடுறதுக்கு. அவங்கள பார்த்த உடனே எனக்கு பயத்தில் அழுகை வந்துடும். அழுதுகிட்டே சொல்கிறதுனால நமக்கு மார்க்கும் போயிடுங்க. ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் கலந்துக்கிறத நான் விட்டதே கிடையாது. கிட்டத்தட்ட நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் 4 வருஷமுமே பாரதியார் கவிதைகளும் சரி, அதே மாதிரி விளையாட்டு போட்டி ஒவ்வொரு வருஷமும் விளையாட்டு போட்டியிலையும் கலந்துக்குவேன். நான் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கிறதுனால லாங் ஜம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நல்லா எகிறி குதிக்க முடியாது. ஆனாலும் கலந்துக்கிறத விட மாட்டேன். டீச்சர்ஸும் சொல்லுவாங்க, சரி உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி சேர்த்து கூட்டிகிட்டு போவாங்க வேறு ஸ்கூலுக்கு. அப்போல்லாம் பிடி டீச்சர் தான் இருந்தாங்க எங்களுக்கு. அவங்க வந்து கேம்ஸ் டீச்சர் வந்து பரவாயில்ல பரவாயில்ல நீ வா, உனக்கு எவ்வளோ உனக்கு ஆசை இருக்குதுல்ல நீ வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியெல்லாம் விளையாடுவோம். ஸ்கூல் லீவ் விட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது வந்து சாமிக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பூவெல்லாம் வந்து ஊசியில் கோர்த்து மாலையாக கட்டி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாலைக்கு 20 பைசா கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போது எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் நான் வந்து போவேன். லீவ் விட்டுருச்சு அப்படின்னாலே எங்கள் அம்மா பஸ் ஏற்றி விட்டுருவாங்க. எங்கள் அக்கா வீட்டில் போயிட்டு ஒரு மாதம் அந்த முழு பரீட்சை லீவுக்கெல்லாம் இருக்கிறப்போ அங்கே வந்து பக்கத்தில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அந்த பிளாஸ்டிக் பூ வந்து மாலையாக கோர்க்கிற வேலை செய்வாங்க. நானும் அவங்க கூட சேர்ந்துட்டு ஜாலியாக அதை பண்ணிகிட்டு இருப்பேங்க. அது காசு எவ்வளோ வாங்குவேன்னு கூட எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துடுவேன். நாங்கள் பெரும்பாலும் பீடி சுற்றுறது தான் எங்களோட வேலை. பீடி சுற்றுறதுன்னு பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கப்புறம் தான் பீடி சுற்றி பழகுனேன். அதாவது 10ஆம் நம்பர் பீடியில் பார்த்திங்கன்னா மேலே அந்த மடக்கு 5 இதழ் மடக்கு வந்திருக்கணும். அவ்வளோ உன்னிப்பாக கவனித்து தான் பீடி கடையில் எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த பீடியை தூக்கி தூர போட்டுருவாங்க. பீடி அதாவது ஒரு நிமிஷம் ஊதி தள்ளுற பீடிக்கு அவ்வளோ டிமாண்டாக நம்ம கண்டிஷனாக அந்த பீடி வந்து கணக்கு எடுப்பாங்க. அப்படி எயித்து ஸ்டாண்டர்டில் நான் தலைப்பு மொதல் தான் மடக்கி படித்தேன். அதுக்கப்புறம் பீடி சுற்ற படித்தேங்க. இப்படி ஜாலியாக தாங்க போயிட்டுருந்தது. வீட்டில் சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருந்தாலும் அது ஒரு பெருசாகவே தெரியலை. எயித்து ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கப்புறம்லாம் பாதி நாளைக்கு நைட்டு சாப்பாடு இருக்காது. ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு இருக்கும். அதை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி நானும் அம்மாவும் ஆளுக்கு அந்த ஒரு கைப்பிடி சோறுலேயே ஆளுக்கு பாதியாக பிரித்து தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு படுப்போம். பசிக்கும். பல நேரங்களில் நைட்டு தூக்கமே வராது. பசியில் வயிறு கிள்ளும். ஏன் இப்படி நமக்கு பசி ஆகுது, நம்ம வீட்டில் சோறு இல்லையே அப்படின்னுட்டு நிறைய நாள் வருத்தப்பட்டாலும் அது கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் எந்திரிக்கும் போது அந்த வருத்தம் பெருசாகவே தோணுனதில்லை. அவ்வளோ தூரம் கஷ்டங்களை கடந்து வந்தப்போ கூட நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஜாலியாக வளர்ந்தாச்சுங்க. நைன்டிஸோட நிறைய பேரோட வாழ்க்கை அப்படித்தாங்க. சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையோ விளையாட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி அது ஒரு ஜாலியாக லைஃப் போய்கிட்டு தான் இருந்துச்சு.
படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிப்போம். ஆனாலும் அவ்வளோ நல்ல ஒரு படிப்பு, அப்போது இருந்த படிப்பு, அப்போது உள்ள ஆசிரியர்கள் இப்போ இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியலை, இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியலை, அவ்வளோதான். இப்போவும் அரவணைச்சு கொண்டு போகிற கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்க தான் செய்வாங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா டீச்சர்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சமையல் தான். சிக்கன் வந்து வாங்கியிருந்தேன். அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் தயிரும் உப்பும் சேர்த்து ஊற வச்சிடலாம். இது இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மசாலா அரைச்சி தான் கிரேவி பண்ண போகிறேன். அது உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர், சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கனை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டிங்கன்னா சிக்கன் வந்து வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். எனக்கு கிடைச்ச டீச்சர்ஸ் எல்லாம் எப்படின்னா, எங்கள் அக்காங்களுக்கு 6த்து 8த்து 9த்துன்னு எடுத்த டீச்சர்ஸ் தான் எனக்கு வந்தாங்க. அப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, வாய் நல்லா வாயாடிட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் துரு துருன்னு எதையாவது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிற, உங்கள் அக்காலாம் இருக்கிற இடம் தெரியாது, அவ்வளோ நல்லா படிப்பாங்க, நீ ஏன் இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு பிடிச்சி சத்தம் போடுவாங்க. எங்கள் அக்காவை பார்க்குற நேரமெல்லாம் எங்கேயாச்சும் வெளியில் பார்த்தாங்கன்னா, ஏன்டி உன் தங்கச்சி இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பிடிச்சி சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்தானே நீ ஸ்கூல்லேயும் போய் வாயடிச்சிட்டே இருக்கிறியா அப்படின்னு எங்கள் அக்கா வந்து கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்க நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தாங்கன்னு சொல்லலாம். நல்ல எங்கள் குடும்பத்தில் எல்லாம் நல்லது கெட்டதும் அவங்களுக்கு தெரிகிறதுனால சொல்லுவாங்க அடிக்கடி, உங்கள் அம்மா உன்னைய கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு அனுப்புது, ஒழுங்காக படி அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். நோட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக வச்சுப்பேன். ஸ்கூலில் டீச்சர்ஸுக்கு பயந்து நோட்டை நீட்டாக வச்சுக்கிறேனோ இல்லையோ, எங்கள் அம்மாவுக்கு பயந்து நோட்டெல்லாம் நீட்டாக வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு நான் வந்து கொப்பரை தேங்காய் தான் ஒரு கீற்று கீறி இருக்கிறேன். அதை பொடி பொடி பல்லாக நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன தக்காளியாக இருந்துச்சுங்க. 5 கிலோ 50 ரூபான்னு கொடுத்தாங்க. நமக்கு தக்காளி தானே முக்கியம், பெரிய பெரிய தக்காளியாக இருந்தா என்ன, குட்டி குட்டியாக இருந்தா என்னன்னு சொல்லிட்டு 5 கிலோ 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டேன். இப்போ குட்டிங்களுக்கு குக்கரில் சாப்பாடு வச்சுருந்தேன், எல்லாம் பொங்கி விழுந்து அடுப்பு ஃபுல்லாக இதாகிடுச்சு. அதை அப்படியே தொடச்சி விட்டுட்டு சமையல் ஆரம்பிக்க வேண்டியதான். மீடியம் சைஸு வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி தக்காளியாக 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். கொப்பரை தேங்காய் ஒரு கீத்தை பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கிறேன். மசாலா வறுத்துடலாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தான், அதுவும் எங்கள் வீட்டிலையே கோழி வளர்ப்போம்.
அதுவும் அடிக்கடியெல்லாம் கோழியெல்லாம் அடிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒன்று வீட்டுக்கு எங்கள் அக்காவும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்தாப்புல வரணும். அன்னைக்கு அந்த கோழி சட்டியில் வேக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா சந்தையில் கொண்டு போய் அம்மா கொடுத்துருவாங்க. தீபாவளிக்கு மட்டும்தான் கோழி அடித்து குழம்பு வைக்கிறது. அதே மாதிரி பொங்கலுக்கு மறுநாள் வந்து மட்டன் எடுப்போம். கடையில் போயிட்டு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து சமைப்போம். இதுதாங்க வருஷத்துக்கு 2 டைம் தான் நான்வெஜ்ஜு. மற்ற நாளுக்கெல்லாம் சைவ சமையல் தான் எங்கள் வீட்டில். இப்போ நம்ம சிக்கனுக்கு மசாலா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நாங்கள் சின்ன வயசுலேயே கடலெண்ணெய் தான் அம்மா யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டோரில் போய் வாங்கிட்டு வருவோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஆம்பளைங்களுக்கு தொழில் வாய்ப்புன்னு சொன்னால் மதுரா கோட்ஸ் மில்லு தான். அந்த மில்லில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் தைரியமாக பொண்ணு கொடுப்பாங்க. இப்போ அந்த ஒரு கீற்று தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா அது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்து விட்டு ஒரு 5 முந்திரி பருப்பும் ஒரு குச்சி கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுட்டு தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டால் போதும். ஏன்னா தனி மல்லித்தூள் ஆல்ரெடி நான் மல்லியெல்லாம் வறுத்து தான் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி டப்பாவில் வச்சுருக்கிறேன். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டுட்டு இது நல்லா ஆறட்டும். இன்னும் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தாங்க குழம்பு வைக்கணும். என்னென்னா மேலே நம்ம 3 நாய்க்குட்டிக வளர்க்குறோம் இல்லையா, இந்த குட்டிகளை மேலே வந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால சுத்தமாக கழுவி விட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. நல்லா தண்ணி பிடிச்சி அதோட பாந்து எல்லாமே கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சிரும். அதுக்காக கழுவி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். முக்கியமாக சொல்லப்போனால் சின்ன வயசுலலாம் எனக்கு நாய்க்குட்டி மேலே பிரியமே கிடையாதுங்க. சின்ன வயசுன்னு இல்லை, எனக்கு கொஞ்சம் இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்ன வரைக்குமே நாய் வளர்க்குறதுல பெரிய ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என் பையன் சொன்னான், நான் பார்த்துக்குவேம்மா, ரோட்டில் ஒரு குட்டி இருக்குதும்மா, சூப்பராக இருக்குதும்மா, அதை எடுத்துகிட்டு போகலான்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி அவங்க அப்பாட்ட சொல்லி என்கிட்ட பேச வச்சு தலையாட்டின ஒரே ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி கடந்து அவஸ்தைப்படுறாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் நாய்க்குட்டி வளர்க்குறது ரொம்ப ஈஸின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க. நாய்க்குட்டி வளர்க்குறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. ஒன்று ரெகுலராக 2 நேரம் அல்லது 3 நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். வாக்கிங் கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம வந்து டெய்லியுமே காலையிலையும் சாயங்காலமும் க்ளீன் அதோட பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணி நம்ம அந்த இடத்த கழுவி விடணும். கழுவி விடாமல் நம்ம அதிலே நடக்க விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்புறம் அதுக்கு கரெக்டான தடுப்பூசி போடணும். கரெக்டான ஃபுட்டு 2 நேரம் ஃபுட்டு வந்து சூடாக இருக்கணும், அந்த மாதிரி கொடுக்கணும். அதுகளை வந்து நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கணுங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் வீதியிலேயே பார்த்திங்கன்னா கொண்டாந்து அந்த கழுத்தில் இருக்க பெல்ட்டோடையே அந்த குட்டிகளை விட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வளர்த்துட்டு எப்படி நம்ம விட்டுட்டு போகிறது, கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல் எங்களால் வளர்க்க முடியலன்னு கொண்டாந்து விட்டுட்டு போயிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குட்டிங்களுக்கு புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ரோட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுறாங்க. நாங்கள் அந்த மாதிரி உள்ள குட்டிங்களுக்கு நாங்கள் மெடிக்கலில் சொல்லி மாத்திரை வாங்கி சாப்பாட்டில் வச்சு கொடுத்து எத்தனையோ குட்டிங்களுக்கு அந்த புண்ணெல்லாம் ரெடி பண்ணி விட்டுருக்குறோங்க. ஒன்று வளர்க்கக்கூடாது. வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை தெருவில் விடக்கூடாதுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அது பாவம். நம்ம ஒரு நேரம் சோறு போட்டாலே தெருவில் இருக்கிற குட்டிங்க நம்மளை சுற்றி வருது. இது நம்ம வருஷக்கணக்காக நம்ம வளர்த்துட்டு அதுகளை கொண்டு போய் எங்கேயோ ஒரு தெருவில் கொண்டு போய் விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக எப்படிங்க தாங்கும்? நம்மளை நினச்சே ஏங்கி செத்து போயிடும். அதனால் தயவு செஞ்சு நாய்க்குட்டி வளர்க்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. நான்லாம் வந்து இந்த கஷ்டங்களெல்லாம் எனக்கு தெரியாததுனால தான் என் பையன்கிட்ட சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் என் பையன் வந்து இப்போ அவன் கண்டுக்கிறதே இல்லை. அவன் விளையாட்டு ஸ்கூலு அது இதுன்னு அவன் போய்கிட்டு இருக்கிறான். நான் தான் இப்போ வந்து இந்த குட்டிங்களை கேர் எடுத்து பார்த்துட்ருக்குறேன். எனக்கு பேக் பெயின் அதிகமாக இருக்குது. டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க, ஏம்மா நீ குட்டியை யார்கிட்டயாவது கொடுக்க வேண்டியதானே, உனக்கு இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு நீ அதையும் வேறு எப்படிம்மா மெயின்டைன் பண்ணுற அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லைங்க, என்னால் வந்து அப்படி கொடுக்க மனசு வர்றதில்லை. என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த குட்டிகளை வளர்த்து தான் ஆகணும். ஏன்னா எனக்கு நோய் வருமா வராதான்னு நான் யோசித்து நான் குட்டிங்களை எடுத்துகிட்டு வரலை. அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளை குட்டி டைகர் இருக்கிறான்ல, அவன்லாம் வந்து கடையில் பொம்மேரியன்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துட்டாங்க எனக்கு. அதுக்காக நான் வந்து அவன் பொம்மேரியன் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை வெறுக்க முடியுமா? முடியாதுங்க. அதுக நம்ம பெற்ற பிள்ளைங்களை விட ஒரு படி மேலாக நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும். உடம்பு சரியில்லை அப்படின்னா டைகரெல்லாம் என்னோடய கால் மாட்டிலே வந்து வீட்டில் படுத்திருப்பாங்க. நான் ரொம்ப நேரம் எந்திக்கலை அப்படின்னா வந்து தலையை வந்து இப்படி தடவுவான். இப்போ நான் எந்திரிச்சு எல்லாம் உடம்பு சரியில்லைடா அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா அவன் சரின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி குட்டிங்க வந்து பழகக்கூடியது. இப்போ குட்டிங்க மேலே எல்லாம் கழுவி விட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் மாற்றிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு இப்போது எனக்குமே ரொம்ப பசியாயிட்டு அதனால் ஸ்ட்ராபெரி ஜூஸ் ஒன்று போட்டு குடிச்சிட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வறுத்து வச்ச மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் என்னோடய சின்ன வயசு கதைகளையும் நான் வளர்ந்த விதங்களையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க.
இப்போ மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சாச்சு. குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாங்க. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல்னு சொல்லப்போனால் பாபநாசம் சிவபெருமான் கோவில் வந்து பிரசித்தி பெற்றது. அதுவும் பார்த்திங்கன்னா சித்திரை கனி, அதை சித்திரை விசுன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த சித்திரை விசுவுக்கு மொதல் நாளே நானும் எங்கள் அம்மாவும் போயிடுவோம். அங்கே மடத்தில் போயிட்டு நைட்டு இடம் பிடிச்சி உட்காந்துக்குவோம். என்ன செய்வோம், நைட்டு போகும்போதே நல்லா கூட்டாஞ்சோறு ஆக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போயிடுவோங்க. மறுநாள் மத்தியானம் வரைக்குமே அது கெட்டே போகாது. அந்த ஊர் தண்ணியோட ஒரு தன்மைக்கு சாப்பாடு ஒரு நாளும் கெட்டு போகாது. அதனால் கூட்டாஞ்சோறு செஞ்சு துவையல் அரைச்சி கொண்டுட்டு போய் உட்காந்துருப்போம். எங்கள் அம்மா அந்த மரத்துக்கு சாமி காலையில் போயிட்டு பாபநாசத்தில் போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு எங்கள் அம்மா அந்த மரத்துக்கிட்ட வந்து உட்காந்துருப்பாங்க. நான் அது ஃபுல்லாக சுற்றி சுற்றி வருவேங்க. ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு ராட்டினம், அப்புறம் பொம்மைகள் விற்கிற கடை, வளையல் கடை, அது இதுன்னு சூப்பராக இருக்கும். நைட்டு தேரோட்டம் பார்க்கறக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சித்திரை விசுக்கு மறுநாள் தான் வீட்டுக்கு காலையில் எழுந்திரிச்சி வருவோம் நடந்து. அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. சித்திரை விசு இன்னமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ விசேஷமாக நடந்துகிட்ருக்குது. இப்போ சிக்கனுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வதக்கி ஊற வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்கன்னா வதக்கிறதுலே சிக்கன் வந்து பாதி வெந்துரும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதுவும் நம்ம சிக்கனில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன், அதனால் பாப்பாவை கூப்பிட்டு தான் உப்பு செக் பண்ண சொன்னேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சின்ன வயசுலலாம் எப்படா நான்வெஜ்ஜு செய்வாங்கன்னு காத்திருந்தது ஒரு நேரங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வாரத்துக்கு 4 நாள் வீட்டில் மாமியார் வீட்டில் நான்வெஜ்ஜு தான் சமைப்பாங்க. அப்போ வந்து எனக்கு நைட்டு சாப்பிட பிடிக்காது. அந்த கொதிக்க கொதிக்க ஒரு நேரம் மத்தியானம் சாப்பிடுவேன். நைட்டு எனக்கு சாப்பிட பிடிக்காது. நைட்டு வந்து வேறு ஏதாவது நான் செஞ்சு சாப்பிட்டுப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா நான் நைட்டு நேரம்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போது ஒரு 3 வருஷமாக நான் வந்து சுத்தமாகவே நான்வெஜ்ஜு சாப்பிட்றத விட்டுட்டேன். முட்டை கூட சாப்பிட்றது கிடையாது. ஆனால் கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். என்னமோ தெரியல, எனக்கு இந்த முட்டை வந்து வேக வச்சு சாப்பிட்றதோ ஆஃப் பாயில் சாப்பிட்றதோ பிடிக்கல. சிக்கனு மட்டனு இப்படி எது மீன் எல்லாத்தையுமே விட்டுட்டேங்க. எதையுமே சாப்பிட்றதில்ல நான்.
சின்ன வயசில் நம்ம வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நேரம் சாப்பாட்டுக்கு ஏங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும், நல்ல வயிறார சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற காலங்கள் வரும்போது சில சாப்பாடுகளை ஒன்று நமக்கு ஏதோ டயபெட்டிக்கோ ஏதோ ஒன்று வந்து சாப்பிட முடியாமல் போகுது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நமக்கே பிடிக்காமல் நம்ம அந்த உணவுகளை சாப்பிடாம விட்டுறோம். இதுதாங்க காலத்தோட ஒரு சுழற்சின்னு சொல்லுவாங்க. இனி வர்ற அடுத்த வீடியோவில் நான் 8ஆம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணினேன், எங்கள் லைஃப் வந்து எங்கே மாறுச்சு, எவ்வளோ கஷ்டங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சிக்கன் வந்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா அந்த விசில் சத்தம் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குழம்பு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நைட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி குழம்பு கிழம்பு மிச்சம் இருந்ததெல்லாம் மாற்றி சூடு பண்ணிவிட்டு அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சண்டே வேலை முடிஞ்சுதுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.